சிவபெருமானுக்குரிய முக்கியமான எட்டு விரதங்களை ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான தரிசனம் செய்வது, சிவ வழிபாடு செஞ்சோம்னா வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே உடனடியாக நிறைவேறணும்னு சொல்லலாம். அதே போல் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி தேவர்களுக்கு திருக்காட்சி அளித்தாருன்னு சொல்லப்படுது. அதே போல் வேண்டும் வரங்களை தந்த நேரமாகவும் பிரதோஷ காலம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை நாளில் வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் நம்ம சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேணும், கஷ்டங்கள் தீர பிரதோஷ நாளில் எப்படி சிவபெருமானை வழிபட வேணும், நந்திய பெருமானை அன்றைய நாளில் வழிபடக்கூடிய முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் எப்படி வழிபட்டீங்கன்னா அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை எப்படி பெற முடியும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா போதுங்க, உங்களுடைய வேண்டுதலை அப்படியே சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். பொதுவாக பிரதோஷம்னு சொன்னாலே எல்லா வகையான துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான நாளுன்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா பாவங்கள் மற்றும் துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் செல்வ வளமும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்தியை அளிக்கக்கூடியதாங்க இந்த பிரதோஷ வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். அன்றைய நாளில் நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்கு தேவையான, அதாவது அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் நீங்கள் பெரிய பெரிய சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ அபிஷேகத்தை நம்மளால் பார்க்க முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க பால், தயிர், பன்னீர், இளநீர், குங்குமம், தேன், மஞ்சள் என்று பிரதோஷ அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னவோ அதை நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இந்த எல்லா பொருட்களுமே வாங்கி கொடுக்க வேணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. உங்களால் எந்தெந்த பொருட்கள் வாங்கி கொடுக்குமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலே போதும், சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் பகவானை புத்திரக்காரன்னு சொல்லுவாங்க.
புதனுக்குரிய கடவுள் பெருமாள் ஆவார். மேலுமே புதன் பகவான் பெருமாள் மற்றும் விநாயகருக்கு உகந்த புதன்கிழமை நாளில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் வருவது இன்னுமே சிறப்பானதாகும். இந்த நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நந்திய பகவானிடம் ஆசி பெற்று அவரது அனுமதியோட சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அறிவில் சிறந்து விளங்கலாங்க. அதே போல் செல்வ செழிப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே விலகிவிடும். மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரக்கூடியவங்க நீங்கள் மனதார உங்கள் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கோவில் பிரகாரத்தில் விழுந்துச்சுன்னா போதுங்க, நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலை எம்பெருமான், அதாவது சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் அவருடைய கண் முன்னாடி இப்படி அவருடைய கோவிலில் வேண்டுதல்கள் வைக்கும்போது பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரத்தை கொடுத்தருள்வார். அதற்கு பிறகு மாலை நேரத்தில் பிரதோஷ வேலை என்று சொல்லக்கூடிய மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நந்திய பகவானின் அருளோடும் ஆசையோடும் அவருடைய அனுமதியை பெற்றுத்தான் சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்ய வேணும். பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இதை செய்யறதே இல்லை. நீங்கள் சிவன் கோவிலுக்கு மட்டுமில்லை, நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் போய் முதல்ல வாகனத்தை வழிபட்டு அவர்களிடம் நீங்கள் ஆசி வாங்கிய பின்னாடி தாங்க அங்கே இருக்கக்கூடிய மூலவரை நீங்கள் தரிசனம் செய்ய வேணும். நீங்கள் பிரதோஷ நாளில் நந்திய பகவானுக்கு அருகம்புல் இல்லைன்னா வில்வ இலையில மாலை சாற்றி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் நீங்கள் மாலையை நீங்களே கட்டுவதாக இருந்தால் ஒவ்வொரு பூ இல்லைன்னா இலையை எடுத்து வைத்து நீங்கள் மாலை கட்டும்போது நீங்கள் எப்பயுமே எம்பெருமானையும் நந்திய பெருமானையுமே நினைத்து கொண்டு அவருடைய மந்திரங்களை உச்சரித்தபடி தாங்க நீங்கள் மாலையை கட்டி நந்திய பெருமானுக்கு போட வேணும். இறைவனிடம் உங்களுடைய கோரிக்கையை வைக்க வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும். உங்களுடைய குழந்தைங்க படிப்பில் தடை இல்லாமல் நல்லபடியாக படிக்க வேணும். செல்வ செழிப்பு உண்டாக வேணும்னு மனதில் வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதை விட ஒவ்வொரு இலை இல்லைன்னா பூவெடுத்து கட்டும்போது ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சராஷ்டிர மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதற்கு பிறகு அந்த மாலையை எடுத்துட்டு போய் நீங்கள் நந்திய பெருமானுக்கு பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் சாற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் பிரதோஷ நாளில் நந்திய பகவானை எப்படி வழிபாடு செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க.
நந்தியம் பகவானே, என்னுடைய கோரிக்கையும் வேண்டுதலையும் சிவபெருமானிடம் எடுத்துட்டு போய் நீங்கள் தான் சொல்ல வேணும். எங்களுடைய வேண்டுதலை நீங்கள் தான் நிறைவேற்றி கொடுக்க வேணும். உனக்கு மணி வாங்கி கட்டுகிறேன் என்று நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு நந்திய பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேணும். இப்படி வேண்டுதல் வச்சிங்கன்னா கூடிய விரைவில் உங்களுடைய வேண்டுதலானது சீக்கிரமாகவே நிறைவேறும். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். மேலுமே பார்த்திங்கன்னா நந்திய பகவானை தொடர்ந்து சிவபெருமானையும் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் சாற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் சாதகமற்ற திசையில் இருந்தால் கெடு பலன்களை கொடுத்து வந்தால் இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நீங்கள் புதன் பகவானையுமே வழிபட்டீங்கன்னா எல்லா வித நன்மைகளுமே உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது ரொம்பவே கவனமாக வழிபட வேணும். நீங்கள் சிவனை வழிபடும் போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு தான் நீங்கள் சிவபெருமானை வழிபட வேணும். அதே போல் நீங்கள் வீட்டிலிருந்து கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய காலணிகளை அணியாமல் தான் கோவிலுக்கு போக வேணும். இப்படி போய் நீங்கள் சிவபெருமானிடம் வேண்டுதல் வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதலானது கூடுதல் பலன்களை கொடுக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது காலை கழுவி விட்டு அதற்கு பின்னாடி தான் நீங்கள் உள்ளே போக வேணும். பிரதோஷ நேரத்தில் சிவனை நினைத்து தியானம் செய்வதும் சிவ சிந்தனையில் நீங்கள் ஆழ்ந்திருப்பதும் சிவபெருமானுடைய அருளை சீக்கிரமாகவே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அன்றைய நாளில் நீங்கள் சிவ அஷ்டோத்திரம், வில்வாஷ்டகம், சிவ காயத்ரி ஆகிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாகும். உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ பல விதமான பாவங்களை நீங்கள் செஞ்சுருக்கலாம். அந்த பாவங்களின் விளைவாக நமக்கு தோஷங்கள் ஏற்பட நேரிடலாம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கக்கூடிய மிக அற்புதமான நாளாக பிரதோஷ நாள் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி புதன்கிழமை அன்றைக்கு தேய்பிறை பிரதோஷமானது வருது. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடியவங்க, உங்களால் விரதத்தை கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் நீங்கள் வழிபாட்டை செய்வது ரொம்பவே நல்லது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். அப்படியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அதுவும் எங்களால் இந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். உங்களோட வீட்டில் சிவபெருமானுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய சிவலிங்கம் இருந்தாலும் சரி, ருத்ராட்சம், ஸ்படிகலிங்கம் இது எது இருந்தாலும் சரி, அதை எடுத்து நீங்கள் சுத்தமான பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேணும். அதற்கு பின்னாடி சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் ஐந்து அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். இந்த தீபம் வட்ட வடிவில் தான் நீங்கள் வைக்க வேணும். மேலுமே பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை பார்த்திங்கன்னா அனைத்து உள்புறம் பார்த்தவாறு தான் இருக்க வேணும். அதே போல் வாசனை இருக்கக்கூடிய பூக்கள் இல்லைன்னா வில்வ இலைகளை வைத்து சிவபெருமானுடைய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சிவசிவாய சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேணும். அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேணும்னு சிவபெருமானிடம் மனதார வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபமானது நாற்பத்தெட்டு நிமிஷமாவது எரிய வேணும். இப்படி எங்களால் செய்ய முடியலன்னு சொல்லக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.